என்ன, அந்த சூறாவுடைய சிறப்பை மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்கிறதுக்காக வேண்டி அந்த பவுல் தத்துவம் இருக்குதுல்ல, பவுலுடைய தத்துவம் என்னன்னு கேட்டா, நம்முடைய ஒரு மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி, கொள்கையை வளர்ப்பதற்காக வேண்டி, மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி பொய் சொல்லலாம் அப்படிங்கிறது பவுலுங்கிற ஆளு என்ன கண்டுபிடிச்சார். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாரு, உன்னுடைய பொய்யினாலே தேவனுக்கு மகிமை விளங்க பண்ணினால் நீ பொய்யன் என்று தீர்க்கப்படுவான் என்கிறார் அவர். நீ பொய் சொல்றதுனால தேவனுக்கு மகிமை ஏற்படும் சொன்னா நீ எப்படி பொய்யனாவ? அதனாலதான் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, குருடன் பார்க்கறான், செவிடன் கேட்கறான், பொய்யாவை தெரிஞ்சுக்கிட்டே பொய் சொல்லுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்வாங்க, தேவனுக்காக வேண்டி இதை உண்டாக்குனால் அவர் Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த அடிப்படையில் பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்கலாம் என்பதை ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். மார்க்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, நல்ல அமல் செய்வதற்காக வேண்டி பொய் சொல்லலாம், அது Islam த்துல கிடையாது. ஒரு அமலை ஆர்வமூட்டுறதுக்கு போதுமான உண்மை நம்மள்ட்ட இருக்குது. இருக்கிற Quran ஆயத்தை வச்சு என்ன செய்யலாம், அமல்களை ஆர்வமூட்டலாம், ஆதாரபூர்வமான Hadhees களை வச்சு ஆர்வமூட்டலாமே தவிர ஆர்வமூட்டுவதற்காக வேண்டி கையில மடியில போட்டு செய்ய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் நமக்கு கிடையாது. Quran சூறாவை எல்லா சூறாவையும் ஓத வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நல்ல எண்ணத்துல சில ஆளுக்கு என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த மாதிரிலாம் கட்டி இருக்கிறாங்க. ஒரு ஆளு நூத்தி பதினாலு சூறாவுக்கும் சிறப்புக்கும் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். எழுதி கிழுதி முடிச்சு அதை நாட்டு பூரா பரப்பி விட்டுவிட்டு புடிச்சு உனக்கு எவன் சொன்னா, இது யார் சொன்னா, உனக்கு அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டா நானத்தான் இட்டு கட்டி சொன்னேங்கிறான். அப்படி ஒருத்தர் புஸ்தகத்தை மக்கள் எல்லாம் பரப்பி விட்டு ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏன்டா இப்படி பண்ண, ஒவ்வொரு சூறாயும் மக்கள் ஓதட்டும் தான் செஞ்சேன், வேற எந்த உண்மையும் எந்த நோக்கமும் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் செய்யல. இந்த காலத்துல புஸ்தகம் போட்டு காசு போட்டு விற்கலாம், அந்த காலத்துல அப்படிலாம் செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நோக்கத்தெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, சந்தேகம் இல்லை. நோக்கம் நல்லா இருந்தா பத்தாது, போற ரூட்டும் சரியா இருக்கணும். நோக்கம் நல்லதுங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சிடக்கூடாது, தப்பு செஞ்சிடக்கூடாது. இப்படி Quran உடைய சூறாக்கள்ல ஒவ்வொரு சூறாவுக்கு அண்ணன் சிறப்பு, இதை போனா பணக்காரன் ஆகலாம், இதை போனா வறுமை போகும், இதை போனா கவலை வந்துங்க, இதை என்ன பைத்தியம் வழங்கும் அப்படின்னு ஓதி பாக்குறதுக்கு சில ஆளுக்கு இந்த Quran உடைய சூறாக்கள்ல வந்து என்ன செய்யறாங்க, அதாவது ஒரு புஸ்தகம் கூட போட்டிருக்காங்களே, அதாவது Quran உடைய ஒவ்வொரு சூறாக்களையும் போட்டு அதை வந்து மந்திரம் மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த சூறா நான் பிரசவ வலிக்கு இதை ஓதுங்க, அந்த இதுக்கு இதை ஓதுங்க, காய்ச்சலுக்கு இதை ஓதுங்க, தலைவலிக்கு அதை ஓதுங்கன்னு சொல்லி அது மாதிரிலாம் என்ன செய்யறாங்க, ஒரு புஸ்தகமே போட்டிருக்கிறாங்க. அந்த Quran ஐ பற்றி அந்த புஸ்தகத்து பேர் ஞாபகத்தில் வரமாட்டேங்குது, அப்படிலாம் போடுறாங்கல்ல. அதெல்லாம் நீங்க அடிச்சு சொல்லி போடலாம். இந்த இப்ப சொன்னது நோய்க்கா அல்ஹம்து சூரா ஓதி பார்க்கலாம்னு இருக்கிறது, நோய் வந்தால் ஃபலக்கு நாசு ஓதலாம்னு இருக்கிறது, ஆயத்துல் குர்சி ஓதலாம்னு இருக்கிறது, இதுகள் தான் நமக்கு கிடைக்கிறத தவிர எது கிடையாது. இந்த இதுக்கு இந்த நோய்க்கு இது, இந்த நோய்க்கு இது, இந்த நோய்க்கு இதுன்னு சொல்லி இவங்க வகைப்படுத்தி வச்சுக்கிறாங்களே, அது உனக்கு சொன்னது யாருப்பா? இந்த சூறா போனா இந்த நோய் போகும், அந்த சூறாவுக்கு அந்த நோய் போகும், இந்த சூறாவுக்கு பணம் வரும், இந்த சூறாவுக்கு புள்ள பிறக்கும், இந்த சூறாவுக்கு வேதனை குறையும், இந்த சூறாவுக்கு கவலை போகும். உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா? இதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட கதை. நீங்க அறிவிப்பாடெல்லாம் தேட வேண்டியதில்லை. தேடி பார்த்தா கண்டிப்பா அது கோளாறா தான் இருக்கும். ஆராய்ச்சி பண்ணி Hadhees களை அறிஞர்கள், முல்லா அலிகாரி போன்ற அறிஞர்கள் தொகுத்து என்ன செய்யறாங்க, நாங்கள் ஆய்வு செஞ்சோம், Quran சூறாக்களை பற்றி இந்த சூறாக்களுக்கு உள்ளது மாத்திரம்தான் அறிவிப்பாளர் கரெக்டா கச்சிதமா இருக்கிறது. வேற எந்த சூறா பத்தி சொன்னாலும் சரி அவ்வளவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் இட்டுக்கட்டப்பட்டது. அவரே சொல்றாரு, இது வந்து கது இஅ்தரஃப பி வலைஹா வாலிஹா, இது இட்டுக்கட்டவர் கட்டியவர்களே இட்டுக்கட்டியதை தாங்களே ஒரு காலத்தில் மாட்டிக்கொண்டு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இட்டுக்கட்டப்பட்ட செய்தின்னு அவர் சொல்றாரு. அந்த புத்தகம் நம்மள்ட்ட இல்ல. எதை அவங்க எழுதுனா அது எப்படி ஒத்துக்கிட்டாங்கிற விஷயம் நம்மள்ட்ட இல்ல. ஆனால் ஒத்துக்கொண்டதுக்கு ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லி முல்லாலிகாரி தன்னுடைய மௌலாத்துல மசுமாத்துல கிதாபுல சொல்லி காட்டுறாரு. அப்ப இது அளவுகள் வச்சுக்கணும். இந்த சூரா சிறப்புன்னு ஏதாவது விட்டாங்கன்னு வைங்க, சூரா சிறப்புன்னு அவ்வளவு புருடா இந்த இதை தவிர வழங்கிடணும். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு அளவுகோல். இதுல நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான Hadheesகள் வந்துடும் இட்டு கட்டப்பட்டது. அது போக எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி டேட்டு குறிப்பிட்டு மாசம் குறிப்பிட்டு என்ன Hadhees இருக்குதோ அவ்வளவும் பொய், ஒண்ணு கூட அதுல உண்மை கிடையாது. அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல இது நடக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒருத்தன் விட்டான்னு வைங்க, கண்டிப்பா ரசூலுல்லாஹ் சொல்லலன்றலாம். எதிர்காலத்தில் இது நடக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க சில விஷயத்தை, டேட்டு பிக்ஸ் பண்ணி சொல்லல. நீங்கள் அதை ஜெயிப்பீர்கள், இதை வெல்வீர்கள், கைசரை ஜெயிப்பீர்கள், கிஸ்ராவை வெல்வீர்கள், அந்த கோட்டையை பிடிப்பீர்கள், இங்கிருந்து புதையல் வெளிப்படும், தஜ்ஜால் வருவான், ஈசா நபி, இதெல்லாம் வந்து டேட்டா போட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் இது நடக்கும், ரெண்டாயிரத்தி நாற்பதுல இது நடக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இது நடக்கும். அப்படி ரசூலுல்லாஹ் டேட்டு போடல. எந்த Hadheesலயாவது எந்த அஜர்த்தாவது எந்த மேடையிலையாவது ஒரு டேட்டையோ மாசத்தையோ வருஷத்தையோ சொல்லி இந்த வருடத்தில் இது நடக்கும் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொன்னார்களே ஆனால் அது பொய். ஒன்னே ஒண்ணுதான் அதுல டேட்டு டைம் போட்டதுல உண்மை. ஒன்னே ஒண்ணு என்னது? இன்று இந்த பூமியில் வாழ்கிற மக்களில் ஒருவர் கூட நூறு ஆண்டு கழியும் பொழுது இருக்க மாட்டார்கள். நூறு வருஷம் டேட் போட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவுல என்ன செய்யறாங்க, இஷா தொழுகையை லேட் பண்றாங்க. பல தடவை இந்த இந்த நிகழ்ச்சியிலே பல தடவை சொல்லியிருக்கோம் அந்த Hadhees வெவ்வேறு விஷயத்துக்காக வேண்டி. அப்ப என்ன சொல்லி காட்டினாங்க, ஹிலர் நபி மேட்டருக்கு முத நாள் கூட சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த பூமியில் யாரெல்லாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த தேதியில என்னைக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அந்த தேதியில அவர்கள் ஒருவர் கூட நூறு ஆண்டு முடியும் பொழுது பூமியில் இருக்க மாட்டார்கள். நூறு ஆண்டுக்கு பிறகு இது நடக்கும் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு வருஷத்தை குறிப்பிட்டு சொன்னார்கள் பாருங்க. அப்படி சொல்வதில் இந்த ஒரு Hadhees ஐ தவிர நூறு ஆண்டில் இது நடக்கும், நீங்க எல்லாரும் எல்லாரும் அழிஞ்சிருவாங்க, அன்னைக்கு இருந்த யாரும் நூறாவது வருஷம் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மனுஷனும் நூறு வருஷம் வாழ்வான்னு அர்த்தம் கிடையாது. அன்றைக்கு இருந்த எவரும் நூறாவது வருஷத்தில் இருக்க மாட்டார்கள் அறிவிப்பு செஞ்சாங்க. அப்ப வந்து அத இந்த ஒன்னை தவிர மற்ற எதையுமே ஆயிரத்தில் இது நடக்கும், ரெண்டாயிரத்தில் இது நடக்கும், உலகம் ரெண்டாயிரத்தி அறுபதில் அழியும், மூவாயிரத்தி நாற்பதில் அழியும் என்றெல்லாம் விட்டு அடிச்சிருக்கிறாங்க அவன். அந்த விளையாட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவே இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் யார் சொன்னாலும் சரி, அந்த மாசம் வருஷம் தேதி போட்டு அதை சொன்னார்களே ஆனால் அது பொய்.
என்ன ஒரு கிழமையை போட்டு சொல்லியிருக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை உலகம் அழியும்டாங்க. அது கிழமை வந்து அது எந்த வருஷம் அப்புறம் எப்ப வரும்? அது வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து அது பிக்ஸ் பண்ணப்பட்டது கிடையாது தானே. வெள்ளிக்கிழமை உலகம் அழியுண்டாங்க, எந்த வருஷம் எந்த மாசம், மாசத்துக்கு தான் நாலு வெள்ளி அஞ்சு வெள்ளி வருமே. அப்படி சில விஷயங்கள் கிழமைகளை திங்கக்கிழமை அப்படி அப்படி சொல்லி இருக்கிறாங்களே தவிர வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து எடுத்து காட்டப்படும், திங்கக்கிழமை எப்படி அப்படிலாம் அது இருக்குது. இந்த டைம் போட்டு சொல்லக்கூடிய பிக்ஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஹதீசுகள் என்று யார் சொன்னாலும் சரி, அது எல்லாமே என்ன வரும், பொய்யாக ஆகிவிடும். பொய் நீங்க வந்து தேடலாம் வேண்டியதில்லை. அப்படி எந்த பயான கேட்டாலும் சரி, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா, நான் மௌத்தாகி ஐநூறு வருஷத்திலே இது நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பயான்ல விட்டாருன்னு வைங்க, விட்டு அடிக்கிறாருன்னு விளங்கிற வேண்டியதான். எந்த கிதாபெல்லாம் பார்க்க வேண்டிய கண்ணை மூடி சட்டை போய் பிடிச்சிடலாம், இது பொய் நிரூபின்னு கேட்டுடலாம். அப்ப டேட் பிக்ஸ் பண்ணி எந்த மேடையில் நீங்கள் ஹதீஸை கேட்டாலும் சரி, முன்னறிவிப்புகள்ல அது பொய். இந்த ஒன்னை தவிர இந்த நூறு வருஷம் பிக்ஸ் பண்ணாங்கல்ல, அது புகார்ல இதெல்லாம் இருக்குது, அது ஒரு ஆதாரமா உள்ளது. அதுக்கப்புறம் வந்து தனி நபர்களை குறிப்பிட்ட தனி நபர்களை சொல்லி புகழ்ந்து இகழ்ந்து, தனி நபர்கள் பேரை சொல்லி புகழ்ந்து இகழ்ந்து நிறைய ஹதீஸ்களை உண்டாக்கி இருக்கிறாங்க. இப்படி புகழ்ந்து இகழ்ந்து சொன்ன ஹதீஸ்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, தனி நபர்களை தனக்கு பிந்தி வரக்கூடிய தன் வாழுகிற காலத்தில் புகழ்ந்து இகழ்ந்து உள்ளதை விட்டுருவோம். அது ரசூலுல்லாஹ் காலத்துல புகழவும் செஞ்சிருப்பாங்க, சில பேர் இகழ்ந்திருப்பாங்க, நல்லவரை பாராட்டி இருப்பாங்க, அதை விட்டுருவோம். தனக்கு பிறகு வரக்கூடியவர்களை பற்றி பெயரை குறிப்பிட்டு இன்ன பேர்ல ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி பெயரை குறிப்பிட்டு அவனை நல்லவன் கெட்டவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொன்னால் அதுல விரல் விட்டு எண்ணக்கூடிய சில விஷயங்களை தவிர அவ்வளவும் பொய். அந்த விரல் விட்டு எண்ணக்கூடியதுல சில விஷயம் என்னன்னு கேட்டா, ஒண்ணு தஜ்ஜால், பேரை சொல்லி தஜ்ஜால் ஒருத்தன் வருவான், அவன் என்ன நக்கிரமெல்லாம் பண்ணுவான், இது இருக்கு. தஜ்ஜால்ங்கிற ஆளை பத்தி என்ன பேர் தானே, அவனுடைய பேர் தானே. தஜ்ஜால்ங்கிற ஒரு ஆளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, அது ஓகே, அது இருக்கிறது. அதே மாதிரி ஈசா நபி வந்து இறங்குவாங்க, வருங்காலத்தில் வர்றது வந்து இருந்துட்டா கூட பிற்காலத்துல வருவாங்க, அது ஒரு புகழ்ந்து தஜ்ஜால கொல்லுவாங்க, அது இருக்கு Hadhees. மகதீன் என்னுடைய கோத்திரத்துல பாத்திமாவுடைய வழித்தோன்றல ஒருத்தர் வருவாரு பேரை சொல்லி, அது இருக்கு, அது இருக்கு. அதே மாதிரி சொன்னாங்க, ஜஹ்ஜாஹ் என்ற பெயர்ல ஒரு மன்னர் வருவாரு, அவர் என்ன செய்வார்னா அந்த உலகத்தையே கட்டி ஆழ்வாரு, அது ஒன்றும் நடக்கல, ஒரு காலத்துல வரலாம் இல்லைங்களா. அது மாதிரி வந்து அவரு ஒருத்தர் வருவாரு பேர் சொல்லி சொன்னது. இவ்வளவுதான். பிற்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேரை சொல்லி கூட்டம், யாஜூஜு மோஜூஜு கூட்டத்துக்கு பேர், நபருக்கு பேர் இல்லை, ஒரு பர்டிகுலர் பர்சன் அவருக்கு பேர் கிடையாது. அந்த மாதிரியாக பேர் சொல்லி ஏதாவது சொன்னாங்கன்னு வைங்க, இவரை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கார்கள் தெரியுமா, அபு ஹனீஃபாவை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமான்னு சொன்னார்னு வைங்க, எதிர்த்து கூட்டம் அடிக்கிறான்னு வழங்கிட வேண்டியதான். அபு ஹனீஃபாவை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லலாம் கிடையாது. சாபி இமாமை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஒன்னும் சொல்லல.
கேட்டா என்ன செய்யணும்? ஒண்ணுமே சொல்லல, அந்த எந்திரிச்சுட்டே செய்வே ஒண்ணு சொல்ல வேண்டியதான். மாலிக் இமாமை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த பெரியாரை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படி இப்படின்னு சொல்லி ஆள்களை மகான அப்துல் காதர் ஜிலானியை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒண்ணுமே சொல்லலன்ற வேண்டியது. அப்ப வந்து இந்த நாளை தவிர ஆட்களை குறிப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் செஞ்சிருக்கிறாங்க என்று கேட்டா, இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. அலிக்கு முஆவியாவுக்கு சண்டை. அவர் ஒரு ரெண்டா பிரிஞ்சிருச்சு நாடு. அலி தலைமையில ஒரு நாடு, முஆவியா தலைமையில ஒரு நாடு என்று இரண்டு ஆட்சியாளர்களாக உருவாகி கொண்டார்கள். தங்களுக்குள்ள சண்டையிட்டுக் கொண்டார்கள், யுத்தம் எல்லாம் செய்தார்கள். அப்ப என்ன பண்ணிவிட்டாங்க என்று கேட்டா, முஆவியாவை திட்டியே Hadhees உண்டாக்குனாங்க. முஆவியாவை குறிப்பிட்டு இந்த மாதிரி முஆவியான்னு ஒருத்தன் வருவான், அவன் மகா மோசமானவன், அவன் ஆதரிக்காதீங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அலிக்கு ஆள் பிடிக்கிறது, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆள் பிடிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க? முஆவியாவை திட்டி, அவர் நல்லவரா கெட்டவராங்கிறது அல்லாஹ்வுக்கும் அவருக்குள்ள விஷயம், அது கூட விமர்சிக்கிற கூட பெரிய தப்பு கிடையாது. இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அலிக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காக வேண்டி முஆவியாவை திட்டி ஹதீசுகளை உண்டாக்கினார்கள். அதே மாதிரி வந்து அவரை ரொம்ப இழிவுபடுத்தி அதை சொன்னது. அதே மாதிரி அம்ர் இப்னுல் ஆஸ், அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களை ரொம்ப கேவலமாக பேசி அது அது மாதிரியான ஹதீசுகள்லாம் இருக்கிறது. பனு உமையாக்கள் அப்பாசியாக்களுக்கு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப இந்த அப்பாசியாக்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, பனு உமையாக்களுக்கு பேரை டேமேஜ் பண்றதுக்காக வேண்டி இந்த பனு உமையான்னு ஒரு கூத்தரத்தார் வருவாங்க, அவங்க மகா மோசமானவங்க, அவங்களை சப்போர்ட் பண்ணாதீங்க, கால ரசூல்லான்றாங்க. என்னத்தையா சொல்லிவிட்டு ரசூல்லா சொன்னாங்கன்றது. இவங்களுக்கு வசதியான என்னத்தையா சொல்லிக்கொண்டு தங்களுக்கு பிடிக்காத எதிரிகளை பற்றி திட்டுறதெல்லாம் திட்டிவிட்டு இப்படி ரசூல்லா சொன்னார்கள்ன்றது. நமக்கு வேண்டப்பட்ட ஆள்களை கண்டபடி புகழ்ந்து இப்படி என்ன செய்யறது, இப்படி ரசூல்லா சொன்னாங்கன்னு ஆள் பிடிக்கிறது. அப்ப எதிரிகளா எதிரிகளை வந்து தங்களுடைய எதிரிகளை வந்து தாக்குவதற்கும் தங்களுக்கு வேண்டியவர்களை பாராட்டுவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் Hadhees இருக்குன்னு கேட்டா, மன்சூர்னு ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்சூருடைய அந்த ஹாரூன் ரஷீதுடைய பாரம்பரியத்தில் உள்ளவர் மன்சூருங்கிறவரை ரொம்ப பாராட்டி Hadhees இருக்கு. ரசூல்லா சொன்ன மாதிரி ரசூல்லா இவருக்கு பிந்தி வரக்கூடிய மன்சூர் வரைக்கும் சொல்லிட்டு போனாங்களா முக்கியப்படுத்தி, மன்சூருங்கிற ஒரு ஆள் வருவார் அவரை பாராட்டின மாதிரியான ஒரு Hadhees. அதே மாதிரி ஹாரூன் ரஷீத் இருக்கார்ல, அவர் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னு அவரை பாராட்டுற மாதிரி பயங்கரமா. ஹாரூன் ரஷீத் எப்படிப்பட்டவர் தெரியுமா, ரசூல்லா இவரை பத்தி என்ன சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமான்னா, யாரும் எதிர்க்க மாட்டான்ல, ரசூல்லாவே அவரை பாராட்டி சொல்லி இருக்கும் பொழுது அவன் என்ன அயோக்கியத்தனமான நமக்கு என்ன, அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா ஹாரூன் ரஷீதை திட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி யசீதை திட்டி, யசீதை நீ திட்டி தொலைஞ்சிட்டு போ, அவன் மறுமையில் அடைஞ்சிட்டு போ, யசீதை பற்றி ரசூல்லா சொன்னாங்கன்னு எப்படி சொல்லுவ? யசீது என்ற ஆளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு இப்படி ஒருத்தன் வருவான், அவன் மகா மோசமானவன் அப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா? அது மாதிரி எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. யசீத் என்பவரை பற்றி எந்த ஒரு குறிப்பும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்தோ இகழ்ந்தோ கேவலப்படுத்தியோ சொன்னது இல்ல. அவருக்கும் ஹுசைனுக்கு நடந்த சண்டையில உனக்கு அது சரிண்டா அது சரின்ட்டு போ, இது சரிண்டா இது சரின்ட்டு போ, அது நம்ம ஏன் இதை பத்தி பேசணும்னா அது ஒரு அது ஒரு வகை, அது விமர்சனத்தில் சேர்ந்து விடும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் பேர்ல பொய் சொன்னா, மன் கதப அலைய முத்தாமிதன் பள்ளியத்த பவ்வா மக்காதஹு மினன்னார், யார் என் பெயர்ல பொய்யை இட்டு கட்டி சொல்கிறானோ அவன் தங்குமிடத்தை நரகத்தில் ரிசர்வ் செய்து கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த பாவத்தை செய்ய முடியாதுல்ல. அது மாதிரி யசீதை திட்டி நிறைய கதைகளை விட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வலீது, மர்வான், மர்வான் மோசமான ஆளு, நம்மளே பார்த்தோம். வலீது அப்படித்தான் எங்களுக்கு பெருநாள் துறையை மாத்தி அமைச்சார்ல, அந்த செயலுக்கு நீ விமர்சிச்சுட்டு போ. இவரை ரசூல்லா வந்து திட்டினாங்கன்னு ஏன் சொல்ற? இவர் வரப்போற ரசூல்லாவுக்கு தெரியுமா? இவரை பத்தி யாரு எல்லாம் அறிவிச்சு கொடுத்தானா? அப்படி ரசூல்லா பேரை சொன்னாங்களா? அப்ப பின்னாடி வந்த ஆட்சியாளர்களை கெட்டவர்களை பற்றி கெட்டவர்கள் மக்கள்கிட்ட நிலைநாட்டுவதற்கு அவங்களுடைய செயல்களை ஆதாரமா காட்டணும். நீ மர்வானை திட்டிட்டு போங்க, மர்வான் இன்னென்ன காரியம் செஞ்சாரு அதனால கெட்டவர்னு சொல்லுங்க. நீங்க யசீதை திட்டுங்க, இன்னென்ன காரியத்தை செஞ்சார் அதனால ஒரு தப்பான காரியத்தை செஞ்சார்னு விமர்சனம் பண்ணுங்க. அது ஒரு வகை. அது மார்க்கத்தில் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அந்த கண்ணியம் குறையாம ஆதாரத்தோட இந்த செயல் தப்பு தான், யார் செஞ்சாலும் தப்பு தான் அப்படி சொல்வதற்கு நமக்கு மார்க்கம் தடை இல்லை. ரசூல்லா சொன்னாங்க, நீங்க எப்படி சொல்லுவீங்க? மர்வானை பற்றியும் ரசூல்லா வந்து திட்டி சொன்னது கிடையாது, யசீதை பற்றியும் திட்டி சொன்னது கிடையாது, மா யசீ அப்புறம் வந்து வலீதை பற்றியும் திட்டி சொன்னது கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணி விட்டாங்கன்னு கேட்டா, அப்பாசுடைய சந்ததியெல்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு Hadhees. அது அவன் பனு உமையாக்களுக்கு அவன் கட்டினான்ல, பனு உமையாக்கார அப்பாஸுக்கு எதிராக கட்டுறாங்க, அப்பாசியாக்களுக்கு எதிராக, பனு உமையாக்களுக்கு எதிராக அப்பாசுக்கார அப்பாசியாக்காரர்களுக்கு இட்டு கட்ட, அப்பாசியாக்களுக்கு என்ன அப்பாசுடைய சந்ததிகள் அம்புட்டு பேர் நரகத்துக்கு போவாங்க கால ரசூல்லான்றாங்க. இதே சொல்லிவிட்டு ரசூல்லா சொன்னாங்க இப்படின்னு சொல்லி அவரை இது மாதிரி எல்லாம் இருக்கிறது. இது மாதிரி எல்லாம் அது போக அபு மூசாவை திட்டி Hadhees கள் இருக்கிறது. இதெல்லாம் Hadhees கிதாபுகள் இருக்குது. எதுக்கு என்னன்னு கேட்டா இதெல்லாம் எந்த Hadhees நூல்களை பாதுகாத்து வச்சுக்கிறோமோ அதுலயே இருக்கிறது. அபு மூசாவை திட்டி இருக்கிறது. அதே இதில் அது மாதிரி இந்த ஷாபி இமாம் இருக்காரு, அவரை திட்டி சுப்ஹானல்லாஹ் எப்படி திட்டி, ஒருத்தர் வருவான், சயகூன் ஃபீ உம்மத்தி ரஜுலுன், என்னுடைய சமுதாயத்தில் ஒரு ஆள் வருவார், அவர் அலரும் இப்லீஸ், இப்லீஸை விட மகா கெட்டவர், அவருடைய பேர் முகமது இப்னு இத்ரீஸ் ஷாஃபி, அவர் தான் முகமது இப்னு ஷாஃபிங்கிற ஆளு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இது அனபி அனபி கட்டினது. ஹனபியாக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷாஃபி மேல டேமேஜ் ஆக்குறதுக்காக வேண்டி என் உம்மத்துல ஒரு ஆள் வருவாரு, அவர் அலரும் இப்லீஸ், இப்லீஸை விட மகா கெட்ட ஆளு, அவர் பேர் வந்து முகமது இப்னு இத்ரீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படிங்கிறது. இவங்க போட்டி என்ன செய்யறது? ஷாஃபி இமாம் பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆலிமு குரைஷின் எவ்வளவு திபாக்கள் அவர்களை உழுவுமா, குறைஷ் உலகத்தில் தோன்றுகிற ஒரு அறிஞர் உலகத்தையே கல்வியால் நிறைத்து விடுவார், இவரைத்தான் சொன்னார்கள் அப்படின்னு. அவன் என்ன செய்யறது? இவருக்கு ஆதரவு அவன் ஒண்ணு கட்டுறது, அவன் இவருக்கு அது மாதிரிலாம் கட்டுறது. அது மாதிரி என்னுடைய உம்மத்திலே அபுஹனி என் உம்மத்தில் அபுஹனிபான்னு ஒருத்தர் வரப்போறாரு, இவர் மாதிரி ஒரு ஆளு ஈசா நபி உம்மத்தில் இருந்திருந்தால் இந்த மாதிரி.